நெல்லிக்குப்பம் என்ற கிராமத்தில் இரண்டு மீனவர்கள் நண்பர்களாக இருந்தனர். ஒரு நண்பரின் பெயர் ஜெகதீஷ், மற்றவன் பெயர் பிரகாஷ். இருவரும் தினமும் காலை நேரத்தில் கட்டுமரத்தில் ஏறி மீன் பிடிக்கச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு நாள் காலை நேரத்தில் இருவரும் வழக்கம்போல் மீன் பிடிக்கச் சென்றனர். அன்றைய தினம் மாலை நேரமாகியும் கூட இருவர் வலையிலும் போதுமான மீன்கள் சிக்கவில்லை. மிக குறைந்த அளவிலேயே மீன்கள் மாட்டின. கரையை அடைந்த இருவரும் தங்களுக்கு கிடைத்த மீன்களை பங்கிட்டு பார்த்தனர். நண்பனே, இந்த மீன்களை விற்று அதில் கிடைக்கும் பணத்தில் நம் இருவர் குடும்பத்திற்கும் போதிய உணவுப் பொருட்களை வாங்கி சமைப்பது கடினம். அதனால் மீன் விற்று கிடைக்கும் பணத்தினை நம்மில் ஒருவரே எடுத்துக்கொள்ளலாம் என்றான் பிரகாஷ். அப்படியானால் நீயே எடுத்துக்கொள். நீதான் மனைவி மக்களோடு இருக்கிறாய். உன் குடும்பத்தை வறுமையில் விடாதே, நீயே எடுத்துக்கொள் என்றான் ஜெகதீஷ். இல்லை நண்பனே, உன் குடும்பத்தில் இரண்டு நபர்கள் அதிகமாக இருக்கின்றனர். அதனால் நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றான் பிரகாஷ். இல்லை நண்பனே, இல்லை. கண்டிப்பாக நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தை வறுமையில் தவிக்க விட நான் என்றும் விடமாட்டேன் என்று அழுத்தமாக கூறினான் ஜெகதீஷ். பிரகாஷும் ஜெகதீஷும் ஒருவரை ஒருவர் இவ்வாறு விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் திடீரென சத்தம் கேட்டது. இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். அங்கே கடற்கரையில் ஒரு அழகிய பெண் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்தில் இருவரும் திகைப்புடன் வாயடைத்து போயினர். அந்த பெண் தேவதை போன்று காட்சி தந்தாள். அந்த பெண்ணின் முகத்தை இருவரும் உற்று பார்த்தனர். மீனவர்களே, என்ன அப்படி பார்க்கிறீர்கள்? நான் தான் இந்த கடலில் வசிக்கிற கடல் தேவதை. நீங்கள் இருவரும் ஏதோ வழக்கு நடத்தி கொண்டிருப்பது போன்று தெரிகிறது. அது என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டியே உங்கள் அருகில் வந்தேன் என்றாள் கடல் தேவதை. தேவதையே, உன்னை சந்தித்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இருவரும் பிடிக்கிற மீன்களை பங்கு போட்டுக்கொள்வோம். இப்பொழுது எங்களுக்கு குறைந்த அளவே மீன்கள் கிடைத்துள்ளன.
என் குடும்பம் வறுமையில் வாடும், அதனால் மீன்களை எடுத்துக்கொள் என்கிறான் என் நண்பன். என் குடும்பத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அவன் குடும்பம் வறுமையில் வாடக்கூடாது என்பதற்காகத்தான் எல்லா மீன்களையும் விற்று கிடைக்கிற பணத்தை என் நண்பன் எடுத்துக்கொள்ளட்டும் என்று சொல்கிறேன். என் நண்பனோ அதனை மறுத்து என்னை எடுத்துக்கொள்ளும்படியாகச் சொல்கிறான். நீயே அவனுக்கு எடுத்து கூறி அவன் குடும்பத்தை வறுமையிலிருந்து காப்பாற்று என்றான் பிரகாஷ். கடல் தேவதையோ சிரித்தபடி இருவரையும் நோக்கியது. நீங்கள் இருவரும் ஒற்றுமையுடன் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் உங்கள் குடும்ப நலனை கருதியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பும் உங்கள் நல்ல எண்ணமும் என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது. அதனால் உங்கள் இருவருக்கும் உதவி புரியவே வந்துள்ளேன் என்றது கடல் தேவதை. பிறகு பிரகாஷ் முன்பும் ஜெகதீஷ் முன்பும் இரண்டு மூட்டைகள் தோன்றின. கடல் தேவதையும் அங்கிருந்து மறைந்தாள். இருவரும் அந்த மூட்டைகளை பிரித்து பார்த்தனர். அந்த மூட்டைகளில் நிறைய பொற்காசுகள் காணப்பட்டன. இருவருமே அதனை தங்கள் ஒற்றுமைக்கு கிடைத்த பரிசாகவே நினைத்து கொண்டனர். அதை கொண்டு பெரிய பணக்காரரானார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.